நான் போய் கேட்டேன் ஷெஃபுக்கிட்ட, இவன் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டானே, எப்படி சமைப்பான் அப்படின்ட்டு. எப்படி சார் அவன் டேஸ்ட் பண்ணுவான்? எப்போ ஸ்மெல் பண்ணுறீங்களோ கரெக்டாக இது கம்மி இது அதிகம்ன்ட்டு எப்போ தெரியுதோ அப்போது வந்து பட்டு ரெடி ஆகிடும் அப்படின்னு. வித்தின் 1 இயர் சூடாக இருந்ததுன்னா சாப்பாடு மோந்தே சொல்லிவிடுவாங்க உப்பு கம்மியாக இருக்குது இது இல்லைன்னு.
அது உண்மையா பொய்யா எப்படி வாசனையோடு சொல்ல முடியும்லாம் ஒரு
அதான் பண்ணிட்டோமே நாங்கள். மணிரத்னம், கமல் அது மாதிரிலாம் வருவாங்க. இல்லை ரஜினிகாந்த் வந்தால் ஹோம் ஸ்டைல் சிக்கன் கறி பூரி வேணும், என்ன தான் கூப்பிடுவார். என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா மலை ஏறினோம், அவர் முதல்ல ஏறிட்டார். நாங்கள் அவர் 90 இயர்ஸ் அவர் முதல்ல ஏறிட்டார். Oil is not bad, oil is very good for your body. Temperature 65 கீழே இருக்கா, அப்புறம் எவ்வளோ வேணால் நெய் ஊற்றிங்க, ஒன்றுமே ஆகாத உடம்பு.
வீட்டில் சாம்பாருக்கெல்லாம் நெய் ஊற்றும் போது எதுக்கு இவ்வளோ நெய், எதுக்கு இவ்வளோ நெய்?
எவ்வளோ நெய் சார், நம்ம தாத்தாலாம் எவ்வளோ சாப்பிட்டாங்க சார். கயிறு கட்டின்னு சாப்பிடுவாங்க சார்.
கயிறு?
ஆமாம், ஒரு பிரியாணி சாப்பிட்டாலே 2000 கேலரி. மொத்தம் பாடிக்கு தேவையே எனக்கு 2000 கேலரி தான் ஒரு நாளைக்கு. நான் இன்னும் குண்டா இருந்தேன் சார். இந்த கான்செப்டில் வந்து தான் இதாகிட்டேன், இன்னும் கம்மியாயிடுவேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டம். வீட்டுக்குள்ளே வந்தோடனே சொல்லிவிடுவேன், சாம்பாரில் உப்பு கம்மியாக இருக்குது, சிக்கன் கறியில் காரம் அதிகமாக இருக்குது,
ஆனா அது ஒரு நாளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம் சார், வீட்டில் தானே.
அட்ஜஸ்ட்லாம் பண்ண முடியாது சார்.
ஓகே,
சாப்பாடு விஷயத்தில் அட்ஜஸ்டே பண்ணாதீங்க எல்லாரும், இப்போயே சொல்லிடுறேன்.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
நீங்க சொல்றீங்க சார், இப்போ அது மாதிரி அவர் சொல்லி நாங்கள் கேட்டோம். நீங்க அது என்ன சொல்றது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நானும் அவனும் தாஜ் கோரமண்டலில் ஒன்றா வேலை செஞ்சோம். அவர் வந்து சதன் ஸ்பைஸ்ன்ற ரெஸ்டாரண்ட்டில் இன்சார்ஜாக இருந்தார். நான் கீழே மேட்ச் பாயிண்ட் காஃபி ஷாப்பில் இருந்தேன். என்ன வந்து 24 ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட்டு, அவரது வந்து break lunch and dinner restaurant.
okay,
So அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய டைம் கிடைக்கும். எங்களுக்கு வந்து எப்போ பிஸியாகுதுன்னே தெரியாது. டெய்லி சீக்கிரம் அவங்க போவாங்க. மீனிங் 12 மணிக்கு மேலே தான்.
எத்தனை மணிக்கு சார்? ஆ
நாங்கள் 3 மணி. ஃபார் எக்ஸாம்பிள் சாட்டர்டே ஆனால் பப்பு இந்த இதெல்லாம் டிஸ்கோத்தேக்கெலாம் முடிச்சுட்டு மக்கள் வருவாங்க நைட்டு 1 மணிக்கு மேலே.
ஓகே.
அதாவது top notch people, Mani Ratnam, Kamal அது மாதிரிலாம் வருவாங்க. ரஜினி சார் அவரும் வருவார். ஸோ நான் 1 மணிக்கு மேலே தான் அவங்க வந்து அந்த செலிப்ரிட்டினால அவங்க வந்து டே டைமில் போக முடியலையோ என்னன்னு தெரியல. ஸோ நைட் வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினிகாந்த் வந்தால் ஹோம் ஸ்டைல் சிக்கன் கறி பூரி வேணும், என்ன தான் கூப்பிடுவார், பண்ணி கொடுப்பா அப்படின்ட்டு.
ஓ,
இவங்கெல்லாம் போயிடுவாங்க. இவங்க கிளம்புறாண்டா எல்லாம் போயிடுவாங்க. நாங்கள் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு இந்த ஒரு 1 மணி மக்களுக்கோசரமே நாங்கள் இருக்கணும்.
அதாவது அந்த 1 AM 1 AM.
1 AM 1 AM அப்புறம் 3 மணிக்கு மூட்டு, அப்புறம் போய் திருப்பி காலையில் திருப்பி வந்துடுவோம் 8 மணிக்கு.
ஆ ஆ ஓ,
அது மாதிரி வேலை அது. இப்போது எனக்கு தெரியல எப்படி இருக்குன்ட்டு. நான் 23 வருஷமாக வெளிநாட்டில் இருக்கேன் நான். எனக்கு அங்கெல்லாம் ப்ரொஃபஷனலிசம் கொஞ்சம் ஜாஸ்தி. இங்கே மாதிரி நான் உனக்கு இவ்வளோ காசு கொடுக்குறேன் இவ்வளோ வேலை அப்படிலாம் கிடையவே கிடையாது. Your value makes difference in how you put your work in front of your table, அவ்வளோதான்.
Okay okay. ஸோ கம்ப்ளீட்டாக வேறு.
The big, ஆமாம், கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இங்கே நம்ம இந்தியாவில் வந்து வெறும் cost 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 cost.
okay, S.
அங்கே அப்படி கிடையாது, குவாலிட்டி பார்க்குறோம்.
நான் இப்போ இருக்கிற இடம் அது அப்படிங்கிறதுனால ரேட்ல என்னால் சொல்ல முடியாது டிஷ்ஷை மென்ஷன் பண்ணி. ஸோ இங்கே காஸ்ட்டு, அங்கே ப்ரொசீஜர்ஸ் கம்ப்ளீட்டாக குவாலிட்டியா?
அங்கே வந்து குவாலிட்டி பார்க்குறாங்க. எவ்வளோ சார்ஜ் பண்ணாலும் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி கொடுத்தா மக்கள் வருவாங்கன்னு அந்த நம்பிக்கை இருக்குது.
Okay okay okay.
But இங்கே இப்போ மாறின்னு இருக்கு. Slowly it's changing. People want quality here. நான் முன்னாடி மாதிரி இல்லை, அங்கே 800 இங்கே 600 அதே டிஷ்ஷு நம்ம அங்கே போயிடலாம் அப்படிலாம் கிடையாது. நல்லா கொடுக்குறாங்களா? இப்போ வந்து people have change in India. Many India people have travelled all over the world now. They know what is what. ஏமாற்றவே முடியாது. பட் வந்து வெஜிடேரியன், நான் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுவேன்.
அந்த கம்பேரிசனை கேட்க வந்தேன் சார்.
அதான். ஸோ எங்களை ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு போட்டாங்க. அவர் சதன் ஸ்பைஸ், அவனே சதன் ஸ்பைஸ் போனால் என்ன மேட்ச் பாயிண்டில் போட்டிருக்கான். ஸோ நான் போய் கேட்டேன் ஷெஃபுக்கில், இவன் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டானே, எப்படி சமைக்குவான் அப்படின்ட்டு. Where there is a will there is a way Ram அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அதுக்கப்புறம் என்னடா சொன்னார், பட்டுக்கும் புரியல. ஏதோ பண்ணுவோம், அவன் வெஜிடேரியன் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் அப்புறமா திருப்பியும் ஒரு இன்ட்ராக்ஷன் ஷெஃப் கூட, எப்படி சார் அவன் டேஸ்ட் பண்ணுவான்? ஸ்மெல் பண்ணாலே தெரிஞ்சிடும். அப்போ தான் சொன்னார் ஃபஸ்ட்டு, எப்போ ஸ்மெல் பண்ணுறீங்களோ கரெக்டாக இது கம்மி இது அதிகம்ன்ட்டு எப்போ தெரியுதோ அப்போது வந்து பட்டு ரெடி ஆகிடும் அப்படின்னு. சரி, நானும் அவனும் அப்போ தான் கீழே போய் கேன்டீனில் உட்காந்தோம், சாப்பிட்டு காஃபி குடிச்சு என்ன சொன்னார். அப்புறம் ஒன்றும் கூகுள்லாம் கிடையாது அப்போது, நம்மளே தான் யோசிக்கணும்.
சரி சரி.
சரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அவன் சீக்கிரம் கற்று வித்தின் 1 இயர் சூடாக இருந்ததுன்னா சாப்பாடு மோந்தே சொல்லிவிடுவான் உப்பு கம்மியாக இருக்குது இது இல்லைன்ட்டு.
இல்லை சார், ஒரே நிமிஷம் சார். இப்போ அது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டீங்களா பார்த்தீங்களான்னு தெரியல. அது ஒரு அது உண்மையா பொய்யா, எப்படி வாசனையோடு சொல்ல முடியும்லாம் ஒரு டாக் ஒன்று இருக்கு.
அதான் பண்ணிட்டோமே நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு அவருக்கு நெசிட்டி அது. ஏன்னா நான்வெஜ் சமைக்கணும், ஆனால் டேஸ்ட் பண்ணாமே கரெக்டாக இருக்கான்னு ஸ்மெல் பண்ணணும்.
ஸ்மெல் பண்ணி. ஆ ஆ.
ஸோ எங்கள் ஷெஃப் நட்ராஜன் அவர் சொன்னார், உன் மண்டையில் ஓடணும்ப்பா, இது அந்த 5 இது உப்பு புளி காரம் கசப்பு இனிப்பு, இந்த 5ம் எல்லாம் ஒரு ஒரு இதில் இருக்கும், ஒரு ஒரு டிஷ்ஷும் தித்திப்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காஃபியில் தான் சுகர் இருக்கும் இல்லை, நீங்கள் ரைஸ் சாப்பிட்டாலும் சுகர் இருக்குது, நீங்கள் சாம்பார் சாப்பிட்டாலும் சுகர் இருக்குது, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்கும். ஸ்வீட் டிஷ்னால் நிறைய சுகர் இருக்கும், நார்மல் சேவரி டிஷ்னால் கொஞ்சம் அது நேச்சுரல் சுகர் அந்த இன்க்ரீடியன்ஸில் வர்றதெல்லாம். ஸோ இந்த 5ம் உன் மண்டையில் ஓடணும், கரெக்டாக இருக்கா இல்லையா, உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையா, காரம் கரெக்டாக இருக்கா இல்லையா, எல்லாம். ஸோ அவன் சீக்கிரம் புடிச்சிட்டான்.
பட் சார்
பட் அது ஏன்னா நெசிட்டி அவனுக்கு. அதுவும் இல்லாமல் அவன் பண்ணுற சாப்பாடு எல்லாமே சூடான சாப்பாடு. நாங்கள் டெசர்ட்லாம் பண்ணுறோம், அவங்களுக்கு எல்லாமே பாதாம் அல்வா கூட சூடு தான்.
அப்போ அதை பண்ணிட்டான். ஒரு நாள் அதே தான், அந்த கீழே காஃபி ஷாப் வந்து ரெனோவேட் ஆகி ஃப்ரெஷ்ஷாக திறக்கிறாங்க.
ஓகே.
அப்போ பாலை காய்ச்சுறோம்.
ஆ.
ஷெஃப் வந்து சர்க்கரை கொடுத்தாரு, போடு சர்க்கரை அப்படின்ட்டு. பால் எவ்வளோ இருக்குன்னோ தெரியாது, எல்லாம் இருக்காங்க நிற்கிறாங்க, இவ்வளோ பால் இருக்குது, ஒரு 20-25 லிட்டர் இருக்குது.
ஓகே.
சரின்ட்டு பட்டு சொன்னான், இதுதான் டைம் நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு, போடு அப்படின்னா. சரின்ட்டு சர்க்கரையை போட்டேன். அதாவது ஒரு இன்ட்யூஷன் தான், அதாவது இவ்வளோ போடணும்.
சரி. அளவு அளவு. ஓகே.
பக்கத்துலேயே இருந்தார், கரெக்டாக போட்டியாடா அப்படின்னாரு. அப்போ தான் ஸ்மெல் பண்ணேன், கரெக்டாக இருக்குது ஷெஃப், நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வைஸ் பிரசிடென்ட் வந்திருக்காரு, கொடுத்துருவேன் அப்படின்னாரு. நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் கரெக்டாக கரெக்டாக அன்னிலேருந்து எங்களோட இது நாங்கள் டேஸ்ட்டே பண்ணுறதில்ல, ஸ்மெல் பண்ணியே பாருங்க.
ஓகே, ஓகே.
வீட்டுக்குள்ளே வந்த உடனே நான் சாம்பாரில் உப்பு இருக்குது கம்மியாக இருக்குன்னு சொல்லிவிடுவேன் சார்.
அடுத்து அதான் சார் கேட்க வந்தேன். இப்ப நம்ம இங்க ஹோட்டல்ல பண்றது ஓகே. வீட்ல ஒண்ணு பண்ணும்போது அங்க
அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார் என் கையில். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டம். இப்போ கூட கஷ்டப்பட்டுனாரு. வீட்டுக்குள்ளே வந்தோடனே சொல்லிவிடுவேன், சாம்பாரில் உப்பு கம்மியாக இருக்குது, சிக்கன் கறியில் காரம் அதிகமாக இருக்குது, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகே. ஆனா அது ஒரு நாளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல சார். வீட்ல தானே.
அட்ஜஸ்ட்லாம் பண்ண முடியாது சார்.
ஓகே.
சாப்பாடு விஷயத்தில் அட்ஜஸ்டே பண்ணாதீங்க எல்லாரும், இப்போயே சொல்லிடுறேன்.
செம்ம அட்வைஸ் சார் சீரியஸ்லி இது. ஓகே, இப்போ நீங்க செஃப்பா இருக்கீங்க. இப்போ நம்ம என்னதான் நம்ம தொழில் தாண்டி ஒரு என்டர்டெயின்மெண்ட் மிக்ஸ் ஆகுது, நம்ம அதுக்குள்ள போறோம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். உங்களுக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். Because நீங்க புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னால. ஆனா உங்களையும் அசர வைக்கிற மாதிரியான டிஷ்ஷஸ் அந்த செலிபிரிட்டிஸ் சமைச்சு கொடுப்பாங்க. நாங்க செலிபிரிட்டிஸை ஸ்க்ரீன்ல பார்த்துருக்கோம். இப்படி இன்டர்வியூ பண்ணும்போது நாங்கள் பார்த்துருக்கோம். பார்க்கும்போது அப்படி ஒரு ஆங்கிள் இருக்குது எங்களுக்கே தெரியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் சார், இந்த சாய்தினா பரோட்டால ஏதோ ஐஸ்கிரீம் மாதிரி ஒன்று பண்ணி கொடுத்தாரு. விஜயன் சார் என்னென்னமோ பண்றாரு, கலக்குறாப்புல. அது எங்களுக்கு பார்க்கும்போது ஐயோ, எங்கெங்க இதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னு இருக்கு. நீங்க இந்த ப்ரொஃபஷன்லேயே இருக்கும்போது அவங்க இப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணி அசத்தும் போது எப்படி சார்?
இல்லை இப்போது நீங்கள் இந்த 3 மென்டர் ஷெஃப் இருக்காங்க, ஷெரூபா, சாய், சரவணன்.
சாய், சரவணன்.
இவங்க 3 பேர் கையும் ஃபண்டாஸ்டிக் கை. ஸோ அவங்க ட்ரைனிங் கொடுக்குறது எல்லாம் இவங்க தான்.
Okay okay.
That's why இந்த டிஷ் வந்து மற்ற ஷோவோட கம்பேர் பண்ணும்போது it is up top, ஒரு லெவல் மேலே இருக்குது.
ஆமா ஆமா.
ஏன்னா பின்னாடி வந்து ப்ரொஃபஷனல் ஷெஃப்ஸ் இருக்காங்க. மற்ற ஷோலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே பண்ணுறாங்க, அவங்களே R&D பண்ணி, அவங்களே வீட்டில் பண்ணி பார்த்து, அவங்களே இதெல்லாம் பண்ணி பார்த்து. பட் இங்கே ட்ரைனிங் கொடுக்குறோமே.
ஸோ
ஆனால் டாப் குக்ஸ் என்னென்னா அவங்களோட இன்புட் 80% தான் கூட கைடன்ஸ் இவங்களது இருக்குல்ல.
ஓகே இருக்கும். ஆமா,
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி பரோட்டா வித் ஐஸ்கிரீம் பண்ணுறாங்கன்னா கரெக்டாக எவ்வளோ எண்ணெய் போடணும், எண்ணெயாக இருக்கக்கூடாது, ஃப்ரை பண்ணி ஐஸ்கிரீம் கரெக்டாக எப்போ ப்ரெசன்டேஷன் பண்ண, எல்லாம் step by step they are getting inputs.
இம்ப்ரூவும் ஆயிட்டு இருக்காங்க.
Mentor chef. எங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது, எனக்கும் பட்டுக்கும். போனோமா நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்துட்டு வந்துட வேண்டியதுதான். என்ன காலைல போனால் நைட்டு வரணும், அவ்வளோதான்
அந்த மாதிரி ஒரு சார். ஓகே சார், இப்போ எங்களுக்கு அந்த ஒரு ஹேபிட் பண்ணி சொல்லுங்க. இப்போ எங்களுக்கு எது குட் ஃபுட்? ஏன்னா ஒர்க்கு போயிட்டே இருக்கு, எங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
சார். லாஸ்ட் 2 இயர்ஸ் நான் வந்து ஒரு கான்செப்டில் வேலை செய்கிறேன், ஃபார் ஓவர் மோர் அப்படின்ட்டு.
தயவு செஞ்சு sir, please sir.
For over more, for over more வந்து Healthy life style concept.
ஆ.
டயட்னு சொல்ல மாட்டேன், healthy life style concept. For example, என் உடம்புக்கு வந்து 2000 கேலரி தேவைப்படுது, உங்களுக்கு 1500 calorie according to your body. இதை கால்குலேட் பண்ணி 3 மீலாக பண்ணி கொடுக்கறது தான் இந்த கான்செப்டோட வேலையே.
ஓகே.
ஆனால் டேஸ்ட் அதே மாதிரி இருக்கணும், கேலரி கம்மியாக இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டும் ஆஸ் குட் அஸ் நார்மல். ஒரு பீட்சா பண்ணுறோன்னா அண்டர் 500 கேலரிஸ் பண்ணணும், ஆனால் அவங்க நார்மல் பீட்சாவோட பீட்சா மாதிரியே இருக்கணும். இதுதான் எங்களோட சேலஞ்சு.
ஓகே.
ஸோ இதில் வந்த அப்புறம் தான் இவ்வளோ வருஷம் குக் பண்ணிட்டு டேஸ்ட் தான் நான் இது அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படின்னா, நல்லா சாப்பாடு பண்ணணும், ஆனால் ஃபேட்டியாக இருக்கக்கூடாது, ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ரிஃபைண்ட் ஆயிலில் வந்து 1 கிராம் 9 கேலரி.
ஓகே.
உங்களுக்கு தெரியுமா அது?
ஒரு ஒரு
ஒரே 1 கிராம், ஒரு எம்எல்ஏ வச்சுங்க, 9 கேலரி. நம்ம நெய், நம்ம வீட்டில் போடுற நெய் 7 கேலரி தான்.
அவ்வளோதானா
7, 2 கேலரி கம்மி நெய்.
சார்?
பட்டரும் 7 கேலரி தான். அதுக்கப்புறம் நான் வீட்டிலே வந்து சொல்லிட்டேன், ரிஃபைண்ட் ஆயில் எடுத்து போட்டுருங்க, நீங்கள் நெய்யே போடு. அதே மாதிரி எந்த ஆயிலுமே 65 டிகிரி மேலே குக் பண்ணிங்கன்னா அப்போ தான் அது டிரான்ஸ்ஃபேட் ரிலீஸ் ஆகும். டிரான்ஸ்ஃபேட் ரிலீஸ் ஆகிறது தான் போய் எல்லாம் நிற்கிறது இங்கே. நீங்கள் ஆயிலை மட்டும், இத்தாலியன்ஸ் வந்து ஆலிவ் ஆயிலை குக்கே பண்ண மாட்டாங்க சார். கடைசியாக அந்த பேன்லேருந்து எடுத்துகிட்டு சாப்பிடும் போது முன்னாடி ஊற்றி ஊற்றி சாப்பிட்றாங்க சார். அவங்க ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டேஷனே 80 இயர்ஸ். நம்மலாம் இப்போ 60 ஆவரேஜ் 80 அங்கே.
ஆவரேஜா 80.
நான் இட்டலி போகும்போது என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா மலை ஏறினோம், அவர் முதல்ல ஏறிட்டார், நாங்கள் மூச்சு தள்ளிடுச்சு எங்களுக்கு.
வயசு என்ன இருக்கு அவங்களுக்கு?
அவர் 90 இயர்ஸ், அவர் முதல்ல ஏறிட்டார். நானும் அவரோட பையன்தான், 2 பேரும் பின்னாடி 1 கிலோமீட்டர் பின்னாடி இருக்கோம். அவங்க அவ்வளோ ஆலிவ் ஆயில குக் பண்ணாமல் சாப்பிட்டு, அந்த கோல்ட் ப்ரெஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு, oil is not bad, oil is very good for your body. ஆனால்
நீங்க சொன்ன
65 டிகிரி மேலே குக் பண்ணிடக்கூடாது. ஸோ what you two, எல்லா சாப்பாடெலாம் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு டெம்பரேச்சர் 65 கீழே இருக்கா, அப்புறம் எவ்வளோ வேணால் நெய் ஊற்றிங்க, ஒன்றுமே ஆகாது உடம்பு.
வீட்டில் சாம்பாருக்கெல்லாம் நெய் ஊற்றும் போது எதுக்கு இவ்வளோ நெய், எதுக்கு இவ்வளோ நெய்?
எவ்வளோ நெய் சார், நம்ம தாத்தாலாம் எவ்வளோ சாப்பிட்டாங்க சார். கயிறு கட்டின்னு சாப்பிடுவாங்க சார் எங்கள் தாத்தாலாம்.
கயிறு கட்டி அளவு போயிடக்கூடாது.
ஆமாம், அது உடையணும், அது வரைக்கும் சாப்பிடுவாங்க. அப்படி வேலை செஞ்சவங்களாம். நம்ம இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு எனக்கு சுகரும் பிளட் ப்ரெஷரும் வந்து ஏன், ஏன்னா குக்கிங் மெத்தட்ஸ்லாம் மாறிடுச்சு. அந்த ஹெல்தி ஆர்கானிக் ஃபுட்டு போயிடுச்சு. எல்லாத்தையும் யூரியா கெமிக்கல் எல்லாத்தையும் போட்டாங்க. ஒரு பிரியாணி சாப்பிட்டாலே 2000 கேலரி.
ஆமாம் சார்.
அது ஒரு வேளை மொத்தம் பாடிக்கு தேவையே எனக்கு 2000 கேலரி தான் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. ஆமாம், ஒரு வேலையிலே முடிஞ்சது.
நான் இன்னும் குண்டா இருந்தேன் சார். இந்த கான்செப்டில் வந்து தான் நான் நல்லா இதாகிட்டேன், கொஞ்சம் கம்மியாயிட்டேன், இன்னும் கம்மியாயிடுவேன்.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.